என் பேர் ஜான்சி ராணி. நான் போத்தம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ கரும்பு நட்டு ஒரு 5 ஏக்கர் கரும்பு நட்டுருக்கோம். கரும்புல ஃபுல்லாக கத்தாழை பூச்சி அடிச்சு நிற்கிது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 4 மாதம் ஆயிடுச்சு. நாங்களும் 2 மாதத்துலேருந்து பார்த்தோம். அது மழை வந்துடும், சரி காலியாயிரும், அது சரியாயிரும்னே பார்த்து வந்தால் அது ஒன்றுமே பண்ண முடியல. ஸ்ப்ரேயர் மூலியமாக அடிக்கலான்னு பார்த்து ஸ்ப்ரேயர்காரங்களை கூப்பிட்டா அவங்க வந்து அடிக்க முடியாது, உள்ளே போக முடியாது, ரொம்ப கரும்பு அடர்த்தியாக இருக்கிறதுனால கண்ணில் கையில எல்லாம் அறுக்குன்னு சொல்லிட்டு நிமிர்ந்து அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆலோசிக்கிறப்ப தான் ராஜஸ்ரீ சர்க்கரையால் சிஓ ஃபீல்டு மேனு நாங்கள் எல்லாமே கலந்து ஆலோசிக்கிறப்ப இதை நம்ம ட்ரோன் மூலியமாக தெளித்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி இதை வேணால் பண்ணலாம்னு சொல்லிட்டு மருந்து வாங்கி ட்ரோன் மூலியமாக அடிச்சிட்ருக்கோம். அடித்தா நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ட்ரோன் மூலியமாக அடிச்சிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டும் பார்க்கலான்னு இருக்காங்க. பரவாயில்ல. இது ஆள் மூலியமாக அடித்தோம்னா டேங்க்கும் உங்களுக்கு கூடுது, உள்ளே போக முடியாது, சிரமமாகவும் இருக்குது. அதனால் சரியாக பண்ண முடியாதுன்றதுனால ட்ரோனில் அடித்து பார்க்கலாம், அது நல்லாமே சிவியராக நல்லா கிடைக்கிற ரிசல்ட்டுன்னு சொன்னதுனால ட்ரோனில் அடிச்சிட்ருக்கோம் சார்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.